வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருவடியே சரம் சம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் 938 சந்திதோறும் நாணம் என துவங்கும் சிங்கத்தலத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடிக்கு. இந்த பாடல் முருகா அடியனுடைய வினைகளெல்லாம் நீங்கி நன்மை விளைய தேவரீர் திருவருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். வினையற பாடப்பெற்ற பாடல். தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். சந்திதோறும் நாணமின்றி அகம்பாடி உந்தி பொருளாக அலைவேனோ சங்கை பெற நாளும் அங்கமுள்ள மாதர் தங்கள் வசமாகி அலையாமல் சுந்தரமதாக எந்த வினை ஏக சிந்தை கழிகூற அருள்வாயே. தொங்கு சடை மீது திங்களணி நாதர் மங்கை ரணகாளி தலைசாய தொந்திதிமி தோதி திந்திதிமி தாதி என்று நடமாடும் அவர்பாலா துங்கமுள்ள வேடர் தங்கள் குலமாதை மங்களமதாக அணைவோனே. கந்த முருகேச மின்னு அசுரர் மாள அந்த முனை வேல்கோடு எரிவோனே. கம்பர் கைலாசர் மைந்த வடிவேல சிங்கநகர் மேவு பெருமாளே. இப்ப இந்த பாடலுடைய முதல் பகுதி எடுத்துக்கிட்டு அதனுடைய பொருளக்கத்தை பார்க்கலாம். என்ன சொல்றாரு? சந்திதோறும் நாணமின்றி அகம்பாடி உந்தி பொருளாக அலைவேனோ சங்கை பெற நாளும் அங்கமுள்ள மாதர் தங்கள் வசமாகி அலையாமல் சுந்தரமதாக எந்த வினையேக சிந்தை கடிகூற அருள்வாய். தொங்கு சடை மீது திங்கள் அணி நாதர் மங்கை ரணகாளி தலைசாய தொந்திதிமி தோதி திந்திதிமி தாதி என்று நடமாடும் அவர்பாலா. இந்த பாடல் கொஞ்சம் வேறுபட்டது அப்படின்னு சொல்றது, முற்றிலுமே வேறுபட்டது. ஏன்னா எல்லா பாடலையும் நான்காவது இடத்துல தான் வேண்டுதல் வரும், இதுல மூன்றாவது இடத்துலேயே வேண்டுதல் வந்துருது. என்ன சொல்றாரு? சந்திதோறும் காலையும் மாலையும் வெட்கம் இல்லாமல் உள்ளம் சோர்வுற்று வயிறே காரியமாக அலைச்சல் உருவேனோ சங்கை பெற நாளும் நாளும் தினந்தோறும் அச்சம் கொண்டு அங்கம் உடல் அழகு உள்ள மாதர்களின் வசப்பட்டு திரிந்து விடாமல் அழகு பெற என்னுடைய வினை தொலைந்து ஒழிய என் மன மகிழ்ச்சி கொள்ள அல்லது நீ மகிழ்ந்து எனக்கு அருள் புரிவாயாகனு முதல் பகுதியில் வேண்டார். அதான் மூணாவது அடி. தொங்கும் சடையின் மேல் சந்திரனை அணிந்துள்ள பெருமான் மங்கையும் போர்க்கெழுந்தவளுமாகிய காளி நாணி தலைகுனிய தொந்திதிமி தோதி திந்திதிமி தாதி என்று நடனமாடிய பெருமான் ஆகிய சிவபெருமானுடைய குமாரனே. துங்கமுள வேடர் தங்கள் குலமாதை மங்களமதாக அணைவோனே. உயர்ந்த தவம் பெற்ற வேடர்களின் குலத்தில் வளர்ந்த மாதான வள்ளியை மங்களகரமான அணிந்த பெருமாளே. கந்த முருகேச மின்ன அசுரமான அந்த முனை வேல்கோடு எரிவோனே. கந்தனே முருகேசனை மிண்டு நெருங்கி போரிட வந்த அசுரர்கள் இறக்க அந்தம் அழகிய அல்லது அந்த அதாவது கூரிய முனை கொண்ட அல்லது போர் வேல் கொண்டு எரிந்து அழித்தவனே அப்படிலாம் சொல்லிட்டு இறுதி அதாவது ஈற்றடி. கம்பர் கைலாசர் மைந்த வடிவேல சிங்கநகர் மேவு பெருமாளே. கச்சி கம்பர் ஏகாம்பரநாதர் கைலாயர் ஆகிய சிவபெருமானுடைய பிள்ளையே, கூரிய வேலாயுதத்துடைய பெருமாளே, சிங்கநகர் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, வினை ஏக அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல் வந்து பாடப்பட்ட தலத்தை பற்றி குறிப்புகளை நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். சிங்கநகரை பற்றி இந்த பாடல் என்ன? சந்திதோறும் நாணமின்றி அகம்பாடி உந்தி பொருளாக அலைவன். உந்தினா வயிறு, வயிறு வளர்ப்பதே பொருளாக கொண்டு அல்லும் பகலும் அலைகிறது. தூர குடியாகிய வயிற்றுக்கு உணவு தேடி அல்லும் பகலும் அலைவர். பசிப்பினி மிகவும் கூடியது. கொடிது கொடிது வறுமை கொடிதுன்னு அவ்வை. பசி வந்துட்டா பத்தும் பறந்து போமா. உடம்பில் நோய்களோடு பலகாலம் தள்ளலாம், ஆனால் பசியோடு ஒரு கணம் கூட இருக்க முடியாது. பசி வந்தவுடன் என்ன பத்தும் பறந்து போகும். மானம், குலம், கல்வி, வன்மை, பெருமிதம், தானம், தவம், உயர்ச்சி, முயற்சி, காமம் பத்தும் போயிடும். அவையா என்ன சொல்ற? மானம், கல்வி, மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாழாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்துட்டு பறந்து போம்னா. அவல உடலம் சுமந்து தடுமாறி மனிதோறும் இதம் பகர்ந்து வரவர விருந்தருந்தி மனவழி திரிந்து மங்கு வசை தீரங்கிறார் அனைவரும் என்ற திருப்படம். அச்சனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேணும்னார் கருவினூர்வாய் திருப்போள் பழனி திருப்போள். அவளவற்றை வளர்ப்பதற்கே அல்லும் பகலும் அதில் நினைவாய் கவலைப்படுவதன்று சிவக்கணியை சேர கருதுகிறேன். திவலை ஒழிக்கும் திருத்தணியை திருமால் மருகன் திருத்தாட்கு குவளை குடலை எடுக்காமல் கொழுத்த உடலை எடுத்தேன் என்று திருவருட்பாடு சொல்றார். அத்தி முதல் எறும்பு ஈரான உயிர் அத்தனைக்கும் சித்த மகிழ்ந்து அளிக்கும் தேசிகா மெத்த பசிக்குதையா பாவியன் பாழ்வயிற்று பற்றி இசிக்குதையா காரோனரேன்னு பட்டினத்த சுவாமிகள் சொல்றார். அதைத்தான் நம்ம சுவாமி இங்க சொல்றாரு. சங்கை பெற நாடும் அங்கமுள மாதர் தங்கள் வசமாகி அலையாம். சங்கைன எண்ணம், காம வேட்கை காரணமாக அலைகிறது. சுந்தரமதாக, சுந்தரம்னா நன்மை. மங்கை ரணகாளி தலைசாய தொந்தி திமிதோமி திதி தொந்தி திமிதோதி தந்தி திமிதாது என்று நடமாடும் அவர். திருவாலங்காட்டின் பெருமையை சிவபெருமான் சொல்ல கேட்க சுணந்த முனிவர் பெருமான் அருளிய வண்ணம் தாண்டவ அற்கோலத்தை காண விளைந்து திருவாலங்காடு போய் தவமுறிந்துட்டு இருந்தார். கண்ணூர் பெருமானுடைய கை அணியாகிய கார்கோடகன் திருவிரல்ல விடத்தை கக்க பெருமான் நம்மை கருதாது தற்கோடன் செய்த தீமைக்காக திருக்கைலை மலை என்று நீங்கன்னு பணித்தார். நாகம் நடுநடுங்கி பணிய சிவமூர்த்தி திருவாலங்காட்டில் அநேக ஆண்டுகளாக அருந்தவம் இயற்றும் சுனந்தருடன் சண்ட தாண்டவத்தை தரிசித்து பிறகு வருவாயின்னு அருள் கொடுத்துட்டார். கார்கோடன் கருடனுக்கு அஞ்சு எம்பெருமான் இந்த தீர்த்தத்தில் மூழ்கி அங்குள்ள முத்தி தீர்த்தத்தில் எழுகன்னு அருள்பாலிக்க அரவு அவ்வாறே ஆலவனம் வந்து சுந்தரை கண்டு தொழுது தனது வரலாற்றை கூறி நட்பு கொண்டு தவத்திருந்தது. சுனந்தர் நெடுங்காலம் தவத்திருப்ப அவரை புற்று மூடி மூடி மேல் முஞ்சி புல் முளைத்திருச்சு. அதனால் அவர் முஞ்சிகேச முனிவர்னு பெயர் பெற்றார். இது இருக்கட்டும்.
நிசும்பன் சும்பன் அப்படின்னு ரெண்டு அசுரர்கள் இருவரும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் பல தீமைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. அது அந்த துன்பத்திற்கு அஞ்சி தேவர்கள்னா உமாதேவியரை நோக்கி அருந்தவம் செய்தாங்க. அகிலாண்ட நாயகி அமரர் முன் தோன்றி உங்களை துன்புறுத்தும் அசுரை ஒழிப்பேன்னு அழிப்பேன்னு சொல்லி மலைச்சாரலை அடைந்து தவ வடிவத்தை கொண்டு உரையில சண்டன் முண்டன் என்னும் அவுணர் இருவர் அம்பிகை அடைந்து நீ யார், தனித்திருக்கும் காரணம் என்னன்னு கேட்க சும்பனிடம் செல்வாயாக அப்படின்னு உமையம்மையார் தவமுயற்றும் நான் ஆடவர் பால் அணுகேன்னு சொல்ல அந்த அசுரர் சும்பன் பால் சென்று தேவியின் திருமேனி பொலிவை கூறி அவனால் அனுப்பப்பட்ட படையோடு வந்து அழைத்தும் அம்பிகை வராமையால வலிந்து இழுக்க எண்ணுகையில இமயவல்லி சிறிது வெகுள அம்மையார் தோளிலிருந்து அநேக சேனைகளும் ஒரு சக்தியும் தோன்றி அவற்றால் அசுர சேனையும் சண்டனும் முண்டனும் அழிந்தாங்க. உமாதேவியார் சண்டனையும் முண்டனையும் கொன்றதுனால சாமுண்டின்னு பெயர் வந்தது அவளுக்கு. பெயர் பெற்று உலகோர் தொழ விளங்குவாயின்னு அந்த சக்திக்கு அருள் புரிந்தார். அதனை அறிந்த நிசும்பன் சும்பன் என்போர் வெகுண்டு அறுத்து அளப்பற்ற அசுர சேனையோடு வந்து அம்பிகை எதிர்த்து கனைமாறி பொழிந்தாங்க. அகில ஜெக அண்டநாயகி தன் உடனின்றும் சத்தமாதர்களையும் சிவதூதியரையும் உண்டாக்கி போருக்கு அனுப்பி அவர்களால் அசுரசேனையை அழிப்பித்து தாமே முதல்ல நிசும்பனையும் பிறகு சும்பனையும் கொன்றார். அந்த இரு நிருதர்களுக்கும் தங்கையாகிய குரோதிங்கிறவ அவள் பெற்ற இரத்தபீசன் என்னும் ஒருத்தர் தான். அவன் தன் உடலின்று ஒரு துளி உதிரம் தரைமேல் விழுந்தா அந்த துளி தன்னை போல் தானவன் ஆமாறு வரம் பெற்றவன். அவன் இந்த செய்தி அறிந்து இமைப்பொழுதை எதிர்த்தான். அந்த நிருதனோடு சத்தமாதர்கள் சமர் செய்யல அவன் உடம்பினின்றும் விழுந்த உதிர துளி என்றும் அவனை போன்ற அசுரர்கள் பல ஆயிரம் பேர் தோன்றி இருந்தான். இந்த அற்புதத்தை கண்ட சத்தமாதர்கள் அம்பிகிட்ட வந்து ஓடி வந்து கூற அம்பிகை வெகுள அவர் தோளின்றும் பெரிய உக்கரத்தோடு காளி வந்தான். பெண்ணே, நான் இரத்தபீசனை கொல்லும் பொழுது உதிரத்துளி ஒன்றும் மண்ணில் விழாமல் உன் கை கபாலத்தில் ஏந்தி குடிக்க கடவாயின் பணித்து இரத்தபீசனை அம்பிகை எதிர்த்து காளி உதிரத்தை பருக இறைவியா இரத்தபீசனை சங்காரம் பண்ண இமையவரை தத்தம் இருப்பிடத்திற்கு அனுப்பிவிட்டு காளியை மகிழ்வித்து அவளுக்கு சாமுண்டி என்ற பெயரும் தெய்வீகமும் சிவபெருமானிடம் நிறுத்தம் செய்து அவர் பக்கலில் உறுதலும் ஆகிய நலன்களை தந்தருளி சத்தமாதற்கும் அருள் புரிந்து மறைந்தருளினார். காளி அசுர உதிரம் குடித்த ஆற்றலாலும் உமையிடம் பெற்ற வரத்தாலும் இருமாந்து ஊன்களை புசித்து மோகினி டாகினி பூத பிசாசுகள் புடைசூழ ஒரு வனத்திலிருந்து மற்றொரு வனத்திற்கு போய் உலகம் முழுவதும் உலாவி திருவாலங்காட்டுக்கு அருள் வந்து அனைவருக்கும் துன்பத்தை சேர்ந்து வாழ்ந்திருந்தார். ஒரு நாள் திருவாலங்காடு சென்ற நாரத முனிவருக்கு காளியின் தீச்செயலை கார்கோட முனிவர் சொல்ல நாரதர் கேட்டு செல்கையில காளி விழுங்க வர அவர் மறைந்து சென்று திருமால்கிட்ட கூறி முறையிட்டார். திருமால் சிவபெருமான்கிட்ட போய் எந்தையே காளியின் தருக்கை நீங்க அடக்கி அழுகணும் அப்படின்னு விண்ணப்பம் செய்ய முக்கட்பெருமான் இப்போதே காளியின் செருக்கை அடக்க வடாரண்யத்துக்கு வருவோம்னு திருவாய் மலர்ந்து சுரந்த முனிவர் கார்கோடக முனிவருக்கு திருவள்ளுவர் செய்ய திருவுளம் கொண்டு திருவாலங்காட்டுக்கு எழுந்திருந்தார். கூற்றை உதைத்த குன்றவில்லி வைர வடிவு கொண்டு வந்தார். உடன் வந்த பூதங்களோடு காளியின் சேனை எதிர்ந்து வலியிழந்து காளியிடம் கூற அவள் போர்க்கோலம் தாங்கி வந்து அரணாரை கண்டு அஞ்சி நிருத்த யுத்தம் செய்வோம்னு சொல்ல கண்ணுதல் கடவுள் இசைந்து முஞ்சிகேச கார்கோடகருக்கு தரிசனம் தந்து திருநடனத்திற்கு தேவரோடு வந்துள்ளனார். அந்த பொழுதுல அமரர் அவரவர்களுக்கு இசைந்த பல வாத்தியங்களை வாசித்தார்கள். அனவரதம், அற்புதம், ரௌத்ரம், கருணை, குச்சை, சாந்தம், சுங்காரம், பயம், பெருநகை, வீரியம் என்னும் நவரசங்களோடு அபிநயம் விளங்க வாத்தியங்களுக்கு ஒப்ப பாண்டரங்கம் என்னும் சண்டவ தாண்டவத்தை காளியோடு அதி அற்புத விசித்திரமாக செய்துள்ளனர். இப்படி நடனம் செய்யல பெருமானுடைய திருச்செவியில் இருந்த குண்டலமானது நிருத்த வேகத்தால் நிலத்தில் வீழ அதை இறைவரே திருவடி ஒன்றால் எடுத்து தரித்து ஊர்துவ தாண்டம் செய்ய காளி செயலற்று நாணி பணிந்தார். சிவபெருமான் நீங்க ஒரு சக்தியாய் இருப்பான்னு திருவருள் புரிந்து இரு முனிவரும் எண்ணிலா அடியவரும் தம்முடைய தாண்டவ திருக்கோலத்தை எந்நாளும் தரிசிக்க அங்கு எழுந்துள்ளனர். இதான் அந்த கதை. இந்த கதையைத்தான் குருநாதர் இந்த வழியில கொண்டு வர. என்ன? மங்க ரணகாளி தலைசாய தொந்தி திமிதோமி தந்தி திமிதாதி என்று ஆடும் ஆடும் என்று நடமாடும் அவர். அதாவது அடுத்தது துங்கமுள்ள வேடதங்கள் குலமாதை மங்களமதாக அடைவோம். துங்கம்னா பெருமை. வேடர் குலத்தில் வள்ளிநாயகி வளர்ந்ததுனால அந்த குலம் பெருமை பெற்றது. வேடர் குலமாதை முருகப்பெருமான் திருமணம் போனதுனால வேடர் குலமானது மேலும் பெருமை பெற்றது. சிங்கநகர் சிங்கைங்கிறது காங்கேயம் ஈரோடு திருப்பூர் ரயில் பாதையில் ஊத்துக்குடிங்கிற ஊருக்கு அருகில் இருக்கு. அந்த தலத்துடைய பெருமாட்டை வேண்டுகிறார். எம்பெருமானே, அடியனுடைய வினைகள் நீங்கி நன்மை விளைய திருவருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ, சிங்கப்பூர் பெருமாளின் திருப்பாதங்களை சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு வருகிற குருவர் அருணா பெருமான் தொடரே சம்சம் பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.